Tamil மாநிலத்தை டெல்லியில் வாங்குவதற்காகவே கங்கணம் கட்டி கொண்டு முதல்ல சீமான ரேப் கேஸை போயிட்டு போய் மன்னிப்பு கேட்டு வா அப்படின்னு கோர்ட்டு சொல்லி அனுப்பிச்சது.
ஆமா, மானத்தை வாங்கினாங்க ரெண்டு பேர், இன்னொருத்தன் வாங்கினானே. ஆ ஆ
அதுக்கப்புறம் முந்தா நேற்று தவெக பயிலுக அவங்க
ஆமா, மானத்தை இந்தியா முழுக்க ட்ரெண்டிங் ஆகி இப்படிலாம் நாகரிகம் இல்லாத காட்டு மிராண்டி பேர்லாம் இன்னும் இருக்காங்களா அப்படின்னு வடக்குல வந்து நம்ம மானத்தை வாங்கி விட்டாங்க.
வடக்குல ஏதாவது வந்து கோமாளித்தனம் பண்ணா அதை நம்ம கலாய்ச்சிட்டு இருந்த காலம் போய் இவங்களால நம்மளை பார்த்து அவங்க சிரிக்கிற நிலைமை கொண்டு வந்து விட்டாங்க.
நம்ம நம்ம ஆமா. ஆ
அந்த ஸ்ட்ரீக்கை மெயின்டைன் பண்ணுவதற்காக ஒரு ஆமாம் அதே வரிசையில் வந்து
ஆ அதே வரிசையில் இன்னொரு மாநில கட்சி. ஆ தேசிய கட்சியா?
இன்னொரு தேசிய கட்சி. ஆமாம்மா தேசிய
தேசிய கட்சி தம்பி, காங்கிரஸ்லயும் ஒரு பிரச்சனையும் நான் பார்க்கல, நியூஸ் பார்த்தேன். bjp லையும் எந்த கட்சியும் இல்லையே, வேற எந்த கட்சியும் இல்லையே.
அவங்க இல்லை,
பிஎஸ்பி தேசிய கட்சி தான், பகுஜன் சமாஜ் கட்சி, அதுலயும் எந்த பிரச்சனையும் இல்லையே.
ஆமாம் சமாஜ்
ஆ ஆ அடிச்சேன்னு வச்சுக்க செவுலாம் திரும்பிடும்.
அவங்கெல்லாம் இல்லை, இது அதிமுக. நோ ஏன்
அதிமுகங்கிறது ஒரு மாநில கட்சிங்கிறது என்னடா நினைச்சிட்டு இருக்கிற?
முழு பேரை சொல்லுங்க.
முதன் முதலில் இந்தியாவில் இரண்டு மாநில கட்சிகள் தேசிய கட்சிகளை உள்ளே விடாமல் கெட்டியாக இருக்கும் ரெண்டு மாநில கட்சிகள் இந்தியாவில் எந்த மாநிலம்னா ஒன்னு தமிழ்நாடு தான், ஒன்னு திமுக, ஒன்னு அதிமுக.
ம் ம் உங்கள்கிட்ட சொன்னாங்களா?
அதான்டா வரலாறு.
அதிமுகவோட முழு பேரை சொல்லுங்க முதல்ல.
13 டீம் இருக்குது தம்பி.
ஐயோ பேரை முழுசா சொல்லுங்க.
அதிமுக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா? அஇஅதிமுக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அப்படின்னா அப்படிங்கிற மாநில கட்சி.
ஓ தேசிய கட்சினா அது.
அப்படியா?
ஆமா ஆமா, எமர்ஜென்சியை போடும்போது தலைவர் போய் திருத்தி மாற்றிட்டு வந்துட்டாப்புல.
அப்ப ஏடிஎம்கே வந்து இதுவா மாநில கட்சி இல்லையா? ஐயோ, இப்ப bjp காங்கிரஸ் மாதிரி அது ஒரு தேசிய கட்சி.
என்னது தேசிய கட்சி?
இதை பாரு, இவ்வளவு நாளா இது ஏன் போச்சு எனக்கு.
இது மட்டும் கிடையாது, இன்னும் நீங்க அதிமுக பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய கண்டென்ட்டுகள் சொல்லி கொடுப்பா.
ஆமாடா ஆமாடா, சொல்லி கொடுறா தம்பி, இந்த சின்ன விஷயம் கூட தெரியாம வந்திருக்க மாட்டான் நானு.
2-3 நாளா நிறைய கண்டென்ட்டுகள் சிக்கி இருக்குது.
அப்படியா?
ஆமா ஆமா, அதுதான் அதில் பார்க்க போறோம்.
என்னப்பா நீ இளையராஜாவுக்கு பாராட்டு விழா எடுத்திருக்காங்க, எவ்வளோ செய்தி இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, வந்து எவ்வளோ மேட்டர்லாம் இருக்குது, நீ என்னமோ திரும்ப அதிமுக கொண்டாந்து நிற்கிற, எவ்வளோ விஷயம் பேச வேண்டியிருக்கு.
ம் மனுஷனுக்கு சில உடல் அபாயங்கள், உடல் உபாதைகள் சில உண்டு.
என்னது
இந்த ஹார்ட் அட்டாக் போன்ற சமாச்சாரங்கள்.
அப்பா, நீ வேற ஞாபகப்படுத்தாதப்பா, டக்கு டக்கு போகுது எல்லாம்.
இல்லை சொல்கிறேன். ஆமாம், டக்கு டக்குன்னு அட்டாக் அப்படி தான் வரும். 3 அட்டாக் இல்லையா? 3 அட்டாக் வந்துன்னா அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், சோஹா. ஆ
ஸோ அப்படி வந்து அந்த அட்டாக் வந்து எப்படி கொடுமையானதோ அதே போல் ஒரு கட்சிக்கு வந்து அட்டாக்கு, அதுவும் வார வாரம் அட்டாக்கு, எப்போ எப்போ எவன் என்ன இடியை இறக்குவான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி திக்கு திக்குனே பிடிச்சிக்கிட்டே உட்காந்து இருக்கிறதுனா அது அதிமுக தான், அதிமுக காரங்க தான்.
ஆ ஆ ஆ யாரு என்ற அது அதிமுக என்ற தேசிய கட்சி.
ராராச்சல் என்ற தேசிய கட்சி.
ஓகே, என்ன சொன்னாங்க? நல்லா தானே போயிட்டு இருக்கு, திடீர்னு என்ன பஞ்சாயத்து?
என்ன
யார் பஞ்சாயத்து தாக்கல் பண்ணது இப்ப?
யார் ஒன்றும் இல்லை, பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு
காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் நீங்கள் நெஞ்சில் நிறைந்தான், அண்ணாவென்ற எல்லோரும் அழைக்க வந்தான், அண்ணாவின் என்ற எல்லோரும் அழைக்க வந்தான், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தான், அண்ணா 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 எங்கள் அன்பின். பாடும்போது நல்லா இருக்கும் நான் டியூனு.
நல்லா இருக்கு.
அதனால பாடி
ஏன்னா அண்ணா அந்த மாதிரி ஆளு, அதனால உங்களுக்கு
புலவர் புலமை பித்தன் எழுதிய வரிகளுக்கு MS Viswanathan இசையமைத்த ஒரு பாட்டு.
சீர்காழி கோவிந்தராஜன் பாட சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க.
ஆமா,
இப்ப என்ன விஷயமா அதை விட்டு பொதுக்கூட்டத்துல பொழந்து தள்ளிட்டாப்புல எடப்பாடி.
யாரு எடப்பாடி பொழந்து தள்ளிட்டாப்லையா?
எடப்பாடி தான்.
நீ ஏதோ தப்பான வீடியோ பார்த்துருக்குற.
ஆமா,
இல்லை கண்ணாடி போட்டு பார்த்தியா?
ஆமா, கண்ணாடி போட்டு தெரியாது, ஹெட்செட்லாம் போட்டு தான் பார்த்தேன், அது எடப்பாடி தான்.
வாய்ப்பு இல்லை நம்மால். இந்தாக்கே அவர் போட்டு பொழக்கம், அவரை போட்டு தான் பொழப்பாங்க.
இல்ல இல்ல,
அவரு என்னைக்கு யாரையும் போட்டு பொழந்தது இல்லைடா அவனை.
நம்ப மாட்டீங்கல்ல நீ?
ஏன்னா எளிய மகன். நான் யாரையும் பேச போறேன், என்னை தாங்க எல்லாரும் ஈஸியாக பேசி போறாங்கன்னு குற்றச்சாட்டு வைப்பாரு. அவர்லாம் அப்படி பேச மாட்டாரா?
நான் சின்ன பையங்க, நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க.
நானே சின்ன பையன்தானா?
ஏப்பா நீ அதை போடுப்பா.
இதுவரை கடந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை. நமக்கு நன்மைதான் செய்தார்கள். புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியிலே இருக்கின்றவர் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார். நன்றி மறப்பது நன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று.
என்ன அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா? அதாவது நம்மளுக்கு தெரிஞ்ச கதையாச்சே. ஏன் புதுசாக நம்ம வழக்கம் போல இவரு ஒரு அஃபிடவிட் கொடுத்துருக்குறாப்புல, அவ்வளோதானே? ஆ
ஒன்றியத்தில் இருக்கவங்க தான் வந்து எங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணாங்க, எங்களால எங்க பஞ்சாயத்தையே தீர்த்துக்க முடியல.
ஆ ஆ
இது மட்டும் கிடையாது, இன்னொன்னு சொல்லியிருக்காப்புல, அதிமுக ஆரம்பிச்ச காலம் முதல் இன்னைக்கு வரைக்கும் மத்தியில யார் இருக்காங்களோ யாரும் எங்களை நெருக்கடி கொடுத்ததே கிடையாது, எல்லாரும் எங்களை சாப்பிட்டாதான் போயிருக்காங்க.
என்னது? ஆ ஆ ஆ ஆ ஒன்றி தான் இருப்பீங்க. ஏன்னா ஒன்றிய அரசுல ஒன்றி தான் இருக்குது.
அப்படியே ஒன்றிதான் இருக்கு. அப்பனா அது என்ன பொருள்?
அதை கற்று ஏன் தெரியுமா? அதை கற்றுக் கொடுத்ததே உங்க குருநாதர் தான், எம்ஜிஆர். ஏன்? ஏன்னா அது ஒரு தேசிய கட்சி தானே.
அவ்வளவுதான்.
மத்தியில் என்ன சொன்னாப்ல?
மத்தியில இருக்க எல்லாரும் எங்களோட வந்து ஒரு சாஃப்டா தான் இருப்பாங்க.
ம் யோ, நீயே ஒரு மத்தியில் இருக்கிற ஆளு தான், நீயே அனைத்து தேசிய கட்சி தானே. நீ
இல்ல இப்ப அப்ப என்ன அர்த்தம்னா, நீங்க ஒன்றியத்துல இருக்கவங்க கூட எந்த வித டிமாண்டும் வச்சது கிடையாது. அவன் என்ன சொல்றான்னா, அந்த சொல்லுவாங்கல்ல, காட்டு இடத்துல பாஞ்சிட்டு நீட் இடத்துல மேய்வாங்க அப்படின்ட்டு, அந்த மாதிரி இது தெரிஞ்சிருக்கிறீங்க.
இந்நேரம் அண்ணா இருந்தாருன்னா உங்களை எதை கொண்டு என்ன செய்வார்னு தெரியாது.
தெரியாது. இந்த ஸ்டேட்மெண்ட்டை எந்த ஊர்ல இருக்க மாநில கட்சியாவது சொல்லுமா? ஏன் ஒன்றியத்துல இருக்கவங்க எங்களோட சாஃப்டா தான் இருந்திருக்காங்க, எந்த பீரியட்லயுமே எங்களுக்கு அவங்களுக்கு.
ஸ்டாலின் அவர்கள் இதை ஒன்றும் சொல்ல மாட்டார். இதே கலைஞர் இருந்திருந்தாருன்னா வேற மாதிரி கேட்பாப்புல, வேற மாதிரி கேட்பாப்புல.
ஆமா, இவர் கொஞ்சம் நாகரிக அரசியல்,
இவன் ஆமா, இவன் என்ன நினைக்கிறப்பல, இவன் என்ன நமக்கு எதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு தேவையில்லாத வேலை, ஏதாவது பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருப்பாப்புலன்னு போயிடுறாப்புல.
ஒரு நாகரிகமா போயிடுவோம். ஆக்சுவலா இது மேட்ரே கிடையாது.
என்ன முக்கியமான மேட்டர் அது.
இதையும் இல்ல, இதையும் பேசிவிட்டு இதே வாயால இன்னொன்னையும் பேசியிருக்காங்க.
மாநில சுயாட்சி அப்படின்னா எல்லாத்தையும் கேட்டு வாங்கிட வேண்டியதானே. கட்சித்தீவை கேட்டு வாங்க வேண்டியதானே, நீட்டை கேட்டு வாங்க வேண்டியதானே. தமிழ்நாட்டுக்கு எதிராக போட்ட அனைத்து திட்டங்களையும் மத்தியில் இருக்கிற அரசு ஒண்ணுமே சொல்லலைன்னா ஈஸியாக கேட்டு வாங்கிருக்கலாமே. அப்ப எதுக்கு நீட்டு கேட்டால் எப்படி எதுக்கு கொடுக்கலாம்னு சொல்ற? கலைஞருக்கு வந்து இடம் வந்து கேட்டப்ப இல்லைங்க நான் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவங்க தான் கொடுக்க மாட்டாங்கன்னு துரைமுருகன் எப்படி சொன்ன நீ?
எப்படி சொன்ன? இல்ல தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ வந்து நெருக்கடி கொடுக்கும்போது பணம் வந்து கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்களே.
எஸ்எஸ்ஏ ஃபண்டு கொடுக்கல, என்டிஆர்எஃப் ஃபண்டு வரல, எதுக்குமே நிதி கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஒரு ரெஃபரன்ஸை யூஸ் பண்ணி மண்டிட்டு போயிட்டு வாங்கிட்டு வர வேண்டியதானே. சரி எப்படியோ வாங்கி கொடு, கொடுக்க வேண்டியதானே.
எந்த நெருக்கடியும் கிடையாது அப்படின்னா வாங்கி கொடுக்க வேண்டியது தானே. இப்ப இதையும் பேசிவிட்டு இதே வாயால் இன்னொன்னையும் பேசியிருக்காப்புல.
என்னது?
என்ன தெரியுமா, எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் முக்கியம் இல்லை, தன்மானம் தான் முக்கியம், தன்மானம் தான் முக்கியம்.
ஆ ஆ அதான் எனக்கு தெரியுமே. தன்மானமா?
ஆமா, அவரே சொல்லியிருக்காரு, அவர் வாயால் சொல்லியிருக்காரு, அதையும் பேசியிருக்கிறாரு.
இதையும் பேசிவிட்டு அதையும் பேசிருக்காப்லையா? நல்லா பாத்தியா? இல்லை இதை பேசுன ஒருத்தன் அதை பேச மாட்டான்டா.
அவரு தாங்க
இல்லை பேசுனா அவனுக்கு ஒன்றும் அறிவு இல்லைன்னு அர்த்தம் இல்லை, பைத்தியம்னு அர்த்தம்.
பேசியிருக்கிறார்,
ஏன்னா இப்படி இப்போ பேசியிருக்காப்லையா? அதை காட்டு காட்டு காட்டு.
சத்தியமா பேசியிருக்காரு.
எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம்.
ஆமாப்பா. ஏய் என்ன இருந்தாலும் என்னையோட
புரிஞ்சுதான் பேசுறாப்லையா இல்லைன்னு தெரியல.
இல்லை என் அளவுக்காவது இல்லைடா, என் அளவுக்காவது அறிவு இருக்குன்னு நினைச்சேன் அவருக்கு.
சரி ப்ரோ,
ஏன் இப்படி இருக்கிறாப்புல? இல்லடா அதை பேச எப்படா இதை பேச முடியும்?
இல்லப்பா தன்மானம் தான் முக்கியம்னு ஒருத்தர் சொல்லிட்டாப்ல.
ஆ
ப்ரோ சொல்லிட்டு எங்க ப்ரோ போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா 5 மணி ஃப்ளைட்டு பிடிக்க போயிட்டு இருக்கேன்.
எங்க போயிட்டு எங்க சேலம் அம்சா வீட்டுக்கா?
எங்க? டெல்லிக்கு அம்சா வீட்டுக்கு. ஆமா, எதுக்கு அது சொன்னாப்ல இல்ல தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு.
எதுக்கு?
அவ போயிட்டு ப்ரோ எனக்கு தன்மானம் தான் முக்கியம், படாருன்னு கால் நீட்டுங்க, சலாம் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கேன்.
தன்மானம் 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 எங்க இருக்கு? டெல்லியில இருக்கு.
டெல்லியில
உன் தன்மானம் எங்க இருக்கணும்? ஒன்று சேலம் வந்து சிலுவம்பாளையத்தில் இருக்கணும், இல்லைன்னா இங்கே சட்டமன்றத்தில் இருக்கணும், இல்லை எம்எல்ஏ ஹாஸ்பிட்டலில் இருக்கணும்.
சிலுவம்பாளையா
அங்கே தானே இருக்கணும் தன்மானம். அது எப்படி டெல்லியில இருக்கும்?
அவ்வளோதான் சொல்லிட்டு படார்னு போய்கிட்டே இருக்காப்புல.
அவன் போன கட்டில என்ன சொன்னாப்புல அவரு?
போன கட்டில் எங்களை ஒன்றியத்துலேருந்து யாருமே நெருக்குனது கிடையாது.
ஆ
நாங்கள் எங்களோட எப்போதுமே நாங்கள் ஒரு இஎம்பிஎம் ஃப்ரெண்ட்ஷிப்பில் தாங்க இருப்போம்.
ஆ
அது நாங்கள் அப்படித்தான் இருப்போம்.
ஆ இதுல யாருமே டிஸ்டர்ப் பண்ண கிடையாது.
எங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணது கிடையாது அப்படின்னு ஆமாம்,
அப்ப நீ எந்த அளவுக்கு இருந்திருக்க? இதுல வந்து என்ன சொல்றாப்புல?
இதுல தன்மானம் தான் முக்கியம்.
தன்மானம். ஆ
அப்ப என்ன தன்மானத்துக்காக நீ இப்ப டெல்லிக்கு போறீங்க?
தன்மானம். அவர் பதவிக்கு வந்தார்ல, அது எந்த தன்மானத்தை வச்சு வந்தாப்புல?
அது ஏதோ போட்டுறா.
தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். அது ஒரு முள் இம்மி அளவு நான் விட்டு கொடுக்க மாட்டேன். தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். அது ஒரு முள் இம்மி அளவு நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
இதுதான் ஏன் சொல்றது.
போட்டாப்புலையா?
ஏப்பா அவர் ஏன்ட்ட கேட்கிறாரப்பா, கேட்டா உடனே எடுத்து போட்டுறதா? அது அதை எடுத்து உள்ள வைக்குமாறு.
இதுக்கு இதுக்கு தன்மானம் இங்கதான் இருக்குது இல்ல, இது தரையில இருந்திருக்குது.
இப்ப இப்படி படுத்தார்ல,
தரையில் இருக்கும் மானம் தன்மானம்.
அதுதான் தன்மானம். எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம். ஆட்சி அதிகாரம்லாம் அதெல்லாம் வேணாம்.
அது கிடைக்காது.
முதல் பிளைட்டு டெல்லிக்கு எப்போ பாருங்க, 5 மணி பிளைட்டு பிடி, முதல்ல பிளைட்டு பிடிச்சி டெல்லி போய் இறங்குவோம்.
ம் ம் போயிட்டு அம்சா வீட்டு கதவை தட்டுறாப்லையா?
அப்புறம் காலைல 5 மணிக்கெல்லாம் போயிட்டாப்புல. போயிட்டு ஃபுல்லாக அங்கே போய் தட்டிட முடியாது.
ஆ வேற யாரை பார்க்க போறாப்ல?
8 மணிக்கு தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நைட் 8 மணிக்கு.
ஆ சரி, இவர் அமித்ஷாவை பார்க்க போறேன்னு டேரக்டா சொல்லிட்டு போயிட்டாப்லையா?
அதான் நான் கேட்குறேன்.
அது எப்படி அவர் போயிட்டு அவர் இதை பத்தி பேசவே இல்லை.
அப்புறம்
காலைல விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தாதானா மைக்கை போட்டு கேள்வி கேட்பீங்க. நான் ஏதாவது பதில் சொல்லிட்டு அதை ட்ரால் பண்ணுவீங்க. நான் விடிய காத்தால போயிட்டேன்னா, ஆமா இருட்டோட இருட்டா போயிட்டோம்னா நீங்க மைக் கொண்டு வந்து போடுவீங்களா?
இப்போ டெல்லிக்கு யார் அங்கே எதுவும் சம்மந்தி விட்டு இருக்குதா? யூஸ்வலாக அதுக்கு தான் போவாப்புல, காது குத்தி கல்யாணம் தான் போவாப்புல.
இல்லை இல்லை,
இல்லை போன வாட்டி எதுக்கு போனீங்க? ஏன்னா ஏடிஎம்கே ஆஃபீஸ் திறந்து வைக்க போனேன்.
அது எங்க எப்ப திறந்தீங்க? அது 3 மாசத்துக்கு முந்தையே திறந்துட்டேன்.
ஆ
திறந்தது கரெக்டா திறந்தாப்புல இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்காக போனேன்.
ஆ வெள்ளையெல்லாம் கரெக்டாக அடிச்சிருக்காங்களா, லைட்டெல்லாம் டெய்லி காலை சாயந்தரம் போடுறாங்களா அப்படின்னு.
போடுறாங்களா அது அப்படி பாக்குறதுக்காக போனேன்.
எப்போ எதுக்கு போகிறாப்புல?
அதெல்லாம் எதுவுமே சொல்லல. ஆனா அமித்ஷாவை பார்க்க தான் போறாப்புல. அமித்ஷாவிட்ட கதவை தட்டுறதுக்கு தான் போறாப்புல.
அது எப்படி உனக்கு தெரியும்? ஆ
அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காருல்ல, நமக்கு டெல்லியில சோர்ஸ் இருக்கு.
ஸோ
நம்ம டெல்லி சோர்ஸ் நிரஞ்சன் வந்து போட்டிருக்காப்புல.
ஆ
அப்பாயின்மெண்ட்லாம் பேசிட்டாங்க. நைட் 8 மணிக்கு கொடுத்துருக்காரு.
ஆ
நைட் 8 மணிக்கு ஒரு 6 மணி நேரம் வெயிட் பண்ணி ஒரு வெயிட்டிஸில் இருந்துட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு வரேன்.
ஆ
அதான் தன்மானங்கிறது.
தன்மானம் தம்பி, போய் பார்க்காம வர்றதை விட, இல்லை அப்பாயின்மெண்ட்டே கொடுக்காம இருக்கிறத விட 6 மணி நேரம் உட்காந்து பார்த்துட்டு வர்றது இருக்குல்ல, அது பெருசுரா அப்படின்னு அவரோட எதிரிக்கு அவர் சொல்றாரு.
ம் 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 போனோடனே பார்த்தா அவ சாரதா பூபதி. 6 மணி நேரம் வெயிட்டிஸ் போட்டு பார்த்துட்டு வர்றோம்னா ஆழ்த்தட்ட பூபதி.
எடப்பாடி பழனிசாமி.
அதனால அதெல்லாம் அப்படித்தான் வரும்.
ஆ
இது வந்து ஒரு குண்டு தான், இன்னும் 2 குண்டு வெயிட்டிஸ்ல இருக்கு.
ஆ இன்னொரு அட்டாக்கா?
ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம என்ன கேட்குறோம், இந்த தன்மானத்தை சப்ஜெக்ட்லாம் பற்றி பேசுறத நம்ம இவருக்கு டிடிவிக்கு வந்து கோவம் வந்துருச்சு.
ஏன் ஒரு நாளைக்கு ஒன்னே அதிகம்டா. இல்ல எம்ஜிஆர் கட்சியில தன்மானத்தை பத்தி பேசுவோம், எனக்கு அட்டாக் வந்துருக்குறாப்ல.
டிடிவிக்கு அதே போல வந்திருக்கு போல் இருக்கு.
வந்துச்சா?
உடனே மைக்கை போட்டாப்புல. மைக்கை போட்டு அவரு சர மாதிரி விட்டு விளாசுறாப்புல.
இனிமே ஒண்ணு.
இங்க பார், எதிரி துரோகின்னு எவனையாவது பற்றி பேசிக்கிட்டு இருந்தா மானம் கெட்டு போயிடும். நான் மட்டும் உன்ன மாதிரி வாயை திறந்து பேச ஆரம்பிச்சேன், தலையில முக்காடு போட்டுக்கிட்டு தான் போகணும், நீ எல்லாம் நடமாட முடியாது பார்த்துக்க.
ஆ பழனிசாமி பழனிசாமி பல்டிசாமி ஆயிடுவ அப்படிங்கிறாப்லையா?
ஆமா அப்படின்னே பேசிட்டாப்புல.
அப்படின்னேவா?
ஆமா, பச்சையா புழுகுறாருங்க.
ஆ
இவர் பேர் வந்து பழனிசாமியா புழுகுசாமியா? ஏன் இப்படி புழுகுறாரு?
ஏன் யாரு?
பாஜக தான் காப்பாத்துச்சு அப்படிங்கிறாரு.
ஆ
112 எம்எல்ஏ சொலையா கையெழுத்து வாங்கி கொடுத்தவன் நானு அப்படிங்கிறாரு.
ஓ, அதுக்கும் கோவப்படுறாப்லையா?
அதுவும் கோவப்படுறாரு. நீ எப்படி கிரெடிட் அவன்கிட்ட கொடுப்ப?
நான் என்ன நினைச்சேன், எங்க அவர் அப்படிலாம் ஒண்ணும் பண்ணலங்க, வேற மாதிரி நாங்க தாங்க பண்ணி கொடுத்தோம்னு சொல்லுவாங்க நினைச்சா, bjp யாரு பண்ணி கொடுத்ததுதான் பிரச்சனையா இப்ப?
ஆமா, சொலையா 112 கையெழுத்து வாங்கி கொடுத்தவன் நானு. கையெழுத்து எப்படி தெரியுமா வந்து கேட்ட
அப்ப பழனிசாமி சுயமா ஆட்சிக்கு வரல.
சொன்னாரா?
அப்ப வந்து படுத்து தவழ்ந்து போய் தன்மானத்தோட தவழ்ந்து போய் தான் ஆட்சியை பிடிச்சிருக்காப்ல.
தன்மானத்தோடனே, தன்மானத்தோடு. ஆமா,
அப்ப சொந்தமா சுயமா கட்சியை வந்து பின்பற்றல.
இல்லையே.
கருணாசு சொன்னது உண்மைதான்.
ஆமா, இது என்ன டிடிவி தினகரன் ஒரு படி மேல போய் இன்னொன்னு சொல்றாப்ல.
கூவத்தூர்ல ஒரு கூத்து நடந்திருக்குது. என்னது?
என்ன ரேஞ்சில் திரும்ப நீ வந்து என்கிட்ட கையெழுத்து வாங்கின, என்ன ரேஞ்சில்?
என்ன ரேட்லையா? ரேஞ்சிலையா?
இவர் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு பேரை நாங்கள் அறிவிச்சோம் கூவத்தூர்ல. சொன்னோடனே திரும்பி பார்க்குறோம், செம்மலை வந்து அணில் குஞ்சாட்டா செவுரு ஏறிக்கிட்டு இருக்காரு.
தெரிஞ்சு அப்படியா?
விஜய பார்த்த அணில்கள் போல செவுரு ஏறிக்கிட்டு இருக்காரு செம்மலை. யோசிச்சு பாருங்க, அவர் ஏஜுக்கு அவர் செவுரு ஏறி குதிக்க.
சொல்லுவாங்க சொல்லுவான், செவரு எதை குச்சி ஓடுறான், கேட்டா சொன்னா பைத்தியக்காரம்பாங்க.
அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்துருப்பாங்க.
அவர் சொல்றாரு இப்படியே, எடப்பாடி தான்.
செம்மலையா செம்மலையா இல்லையா?
ஆமா, எடப்பாடி தான்.
அவர் எவ்வளவு நீங்க பழனிசாமி முட்டு கொடுத்துட்டு இருக்காரு ஒவ்வொரு சேனல்ல உட்காந்து. எவ்வளவு பெரிய மனுஷன் அவரு.
சொல்றாரு டிடிவி
அவர் எப்படா அவர் ஏஜுக்கு எப்படா ஏறி குதிக்க முடியும்?
குதிச்சிருக்கிறாரே.
இதெல்லாம் இந்த ட்ரைனிங்ல வேற எடுத்திருக்காங்களா?
ஆமா,
எம்ஜிஆர் காலத்து அல்ல.
அதெல்லாம் இருந்திருக்கு.
செவரி ஏறி குதிக்கிறது, கதவை திறக்கிறது, தோட்டம் வச்சுக்கிறது, கதவை திறக்கிறது, கட்டில் வச்சுக்கிறது, மோட்டர் பம்பு வச்சுக்கிறது, கரும்பு கொள்ளை வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து சாதாரண உங்களுக்கு.
நீளம் தாண்டுதல் எல்லாம் வச்சுக்கிறது. ஆமா, தலைவர் வழிவந்தவர்கள் தானேங்க. இவர் தான் முதல்வர்னு சொன்னா போதுங்க, பூரா பேர செவிலியரை குதிக்க ஆரம்பிச்சுட்டான்.
தெரிச்சு. அப்புறம் எப்படி முதலமைச்சர் ஆகணுங்க?
அப்புறம் வந்து என்கிட்ட கெஞ்சினாரு, என்ன என்ன தயவு செஞ்சு தன்மானமா, ஆமா தரையோடு வந்து
தன்மானத்தோட கெஞ்சிருக்காரு. தரையோடு தரையாக.
தயவு செஞ்சு நான் தான் முதல்வர் அப்படின்னு.
எல்லாத்தையும் சொல்லுங்க, எல்லாம் ஓடி போறாங்க பாருங்க, நான் தான் முதல்னு சொன்னா எல்லாரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் என்னோட அறிவு வந்து அவங்களுக்கு சொல்லாம நீ விட்டுட்டீங்க, நீங்க ஓபிஎஸ் சொன்னீங்களா, எல்லாம் ஓடுறான் பாருங்கன்னு சொன்னாப்லையா?
அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, தயவு செஞ்சு நான் தான் முதல்வர்னு சொல்லாதீங்க, கையெழுத்து போட மாட்டாங்க பாருங்க, சொல்லும் போதே அவன் செவிலியர் குதிக்கிறான். அதனால தயவு செஞ்சு நான் தான் சொல்லாம கையெழுத்து வாங்கி கொடுங்க தன்மானத்தோடு கெஞ்சிருக்கிறாரு.
தன்மானத்தோட கெஞ்சிருக்காரு டிடிவி கிட்ட. ஏன் டிடிவி வயசு என்ன, இவர் வயசு என்ன? இல்ல சரி வயசுல கூட கெஞ்சதுல தன்மானத்தோட கெஞ்சுறதுன்னு ஆகி போச்சு.
தன்மானம்னு வந்துருச்சு.
என்ன வயசு வித்தியாசம்?
ஆமா,
அண்ணாமலை போய் அந்த 10 வயசு பைய காலில் விழுவலையா?
அந்த மாதிரிதான்.
அந்த பாப்பா வீட்டு காலில் விழுலையா?
தீட்சிதர் காலில்
அது தன்மானத்தோட கெஞ்சதுன்னு ஆகி போச்சு.
அப்புறம் சும்மா கிடையாது அது. சொன்னோடனே சரி பழனிசாமியை பார்க்கறது பாவமா வேற இருக்குது, நம்ம பையல வேற போயிட்ட.
இந்த இதுதான்டா, இந்த ஒரு இடத்துல தாண்டா எல்லாரும் ஏமாந்துடுறீங்க. இந்த பாவம் அது இதுக்கு பார்த்தா கிரிமினல்னு பேரு.
ம்
அதாவது வேலை நடக்கும்போது பாவமா வச்சுக்குவாங்க, வேலை முடிஞ்சோடனே அப்படின்னு வேலை பூங்காற்று இங்கே இந்த மாதிரியான கிரிமினல் பேர் ஞாபகம் வரும்போது எனக்கு வாழ்ற வெற்றிவேல் தம்பி ஞாபகம்.
ம்
நல்லா பொட்டையும் கொட்டையும் வச்சுக்கிட்டு நல்லா கோட்டு சூட்டை போட்டு இருப்பான் ஆளு.
எப்படி இருந்தா ஆளு
கடைசி தீவிரவாதி கூட சம்பந்தம் வச்சிருப்பான் அவன்.
சொன்ன மாதிரி ரொம்ப, ஆமா ரொம்ப அழுது கெஞ்சினாப்ல.
அந்த மாதிரி தான் அந்த பழனிசாமி.
சரி போய் தொலையுதுன்னு இவர் பேரை சொல்லாம 112 பேர்ட்டையும் கையெழுத்து வாங்கி கொடுத்தோம். அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
வெத்து பேப்பர்ல 112 எம்எல்ஏ கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
அவ்வளோ
முதல்வர் யாருன்னே சொல்லாம நாங்கள் இவரை ஆதரிக்கிறோம்னு எம்எல்ஏக்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அப்ப என்ன பொருள்? வெத்து பேப்பர்ல 112 எம்எல்ஏ கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
போட்டு கொடுத்துட்டாங்களா?
ஆமா, அவையும் போட்டு கொடுத்துருக்காங்க. அதிமுக காரங்க இல்ல.
ஏன்னா செக்கு மாடாடா அவங்க. வெறும் பேப்பர்ல கையெழுத்து ஒரு படிக்காத கூட போட்டு கொடுக்க மாட்டாங்கடா. ஏன்னா எவ்வளவு படத்துல பார்த்துருக்குறோம், வெறும் பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டு வில்லன் வந்து அவன் வீட்டை அடிச்சு வந்து வாங்கிக்குவாங்க, வந்து
அதுக்கு என்னங்க அத்தாட்சி அப்படின்னா வெத்து பேப்பர்ல ரேகை உருட்டியிருப்பாங்க.
கொள்ளைய அடிச்சு வாங்கிடுவாங்க. அப்புறம் எம்ஜிஆர் தான் காப்பாத்தி கொடுப்பாரு. இன்னைக்கு எம்ஜிஆர் இல்லை காப்பாத்துறதுக்கு எப்படா எழுதி கொடுத்தாங்க அம்முட்டு பேரும்.
எம்ஜிஆர் கட்சியை காப்பாற்றவே ஆள் இல்லை.
சரியான செக்கு மாடா இருப்பாங்க இவ்வளோ இவங்க.
ஆமா, அதனால 112 பேர்கிட்ட அப்படித்தான் நான் வந்து ரேகை உருட்டி வாங்கி கொடுத்தேன். யோசிச்சு பாருங்க, தன்மானத்தோட.
தன்மானத்தோட வாங்கியிருக்கிறான். ஓ,
இதுதான் ஆட்சி அதிகாரம் வேண்டாம், எங்களுக்கு தன்மானம் வேணும்.
அது கிடைக்காது. கேட்டாலும் ஆட்சி அதிகாரம் கிடைக்காது உனக்கு இனிமே இல்ல.
இப்போ இப்படி நடந்ததாக இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல போட்டு உடச்சு விட்டுருக்காப்புல. இது ஒரு சைடு. இப்போ யோசிச்சு பாருங்க, அம்சா வீட்டு கதவை நீ போய் தட்ட போறாப்புல.
எங்களுக்கு எந்தவித இடையூறும் கொடுத்தது கிடையாது ஒன்றியம் அப்படிங்க, நாங்கள் தன்மானத்தோட ஆட்சியை பெற்றிருக்கிறோங்கிறாப்புல.
தொடர்பும் இல்லை. எப்படி கொடுப்பாங்க?
இப்போ இவ்வளவு பேசுறாரு அமித்ஷா. முந்தானேத்து ஒருத்தவங்களை பார்த்துருக்குறாங்க ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி, ஜே ஜெயலட்சுமி அப்படின்ற ஒரு நபரை.
யார யாரு அப்படின்னா?
ஜே ஜெயலட்சுமி அவங்க யார் அப்படின்னா, நான் தான் ஜெயலலிதாவின் உண்மையான வாரிசு அப்படின்னு அவங்கள அவங்களே கிளைம் பண்ணிக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு பின் அதுதான்
எத்தனை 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 எத்தனாவது பொண்ணு அவங்க? எத்தனாவது ஆளை கிளைம் பண்ணிக்கிறாங்க அவங்க?
எனக்கு தெரிஞ்சு 4 பேர் 5 பேர் வந்தாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த அம்மா இறந்து
நான் மட்டும் பொண்ணா இருந்தேன்னு வச்சுக்க, நானும் போயிருப்பேன்.
நீங்க ஒரு கிளைம்,
போய் ஆமாண்டா, அப்ப இப்போ போக வேண்டியதுனடா.
யார் யாரோ போய் ஒரு கிளைம் எடுக்கிறாங்க, நம்ம எடுக்கிறது என்ன அப்படியா?
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. நானும் ஒரு கிளைம். அப்போ அவங்களாம் பண்றாங்கன்னா அவ்வளோதான்.
நம்மளும் ஒரு கிளைம் எடுக்க வேண்டியது.
ஏன்னா எனக்கும் அம்மா மாதிரி அவங்க அப்படின்னு சொல்லி நானும் கிளைம் பண்ணுவேன்.
ம் நம்ம கிளைம் பண்ணிக்க வேண்டியதா.
ஆ
இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் எவ்வளோ பேர் வந்து நான் தான் வாரிசு நான் தான் வாரிசுன்னு கிளைம் பண்ணுவேன்.
ஆ
இவங்களை யாரையாவது மூலம் அதிமுக அங்கீகரிச்சுதா இவங்க தான் அந்த அம்மாவோட வாரிசு அப்படின்னு?
ஆ ஏண்டா ஓபிஎஸ்ஸே அங்கீகரிக்கல, இவங்க வந்து இவங்கள போய் அங்கீகரிச்சிருவாங்களா?
ம் அங்கீகரிச்சாங்க. அப்போ இல்லை நீ
தம்பி சும்மா இல்லை தம்பி, காசு துட்டு மணி மாமே, துட்டு மாமே.
இல்லை ஓபிஎஸ் ஆதரிக்காதுங்கிறது வேற, அது அரசியல் பிரச்சனை. நான் என்ன கேட்குறேன்னா, ஏதாவது ஒரு பிரிவு ஏதாவது ஒரு வாரிசு அங்கீகரிச்சுதா? இப்போ ஜெயலட்சுமியை வந்து இதுக்கு முன்னாடி டிடிவியோ சசிகலா அவர்களோ இல்லை ஓபிஎஸ் பிரிவோ இல்லை புகழேந்தி பிரிவோ அதிமுக மீட்பு பிரிவோ இத்தனை பிரிவு இருக்குல்ல, ஏதாவது ஒரு பிரிவு ஆமாங்க எங்களுக்கு தெரியும் அவங்கள, அவங்க வந்து போயஸ் கார்டனுக்கு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க, அம்மா வந்து ரகசியமாக வச்சிருந்தாங்க அந்த குழந்தைய அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? இல்லை உயிரோடு இருந்த வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள் தான் கிளைம் பண்ணியிருக்காங்களா?
தம்பி அது
தனக்குன்னு ஒரு வாரிசு இருக்குன்னு அவங்க எங்கேயாவது பொதுவெளியில பேசியிருக்காங்களா?
தம்பி ஜெயலலிதாவோட விஷயங்கிறது ஒரு பர்சனல் மேட்ரு.
ம்
அவங்க யாரை வந்து கூப்பிட்டு பேசுவாங்க யாரை பேச மாட்டாங்கன்னு இவங்களுக்கெல்லாம் தெரியாது.
ம்
ஏன்னா அது அவங்க நடத்துனது ஒரு சர்வாதிகார ஆட்சி.
ம் ஏன்னா பொதுவெளியிலேயே தனக்கு யாருன்னு இல்லைன்னு சொன்னவங்க தானே அவங்க.
எங்க கட்சியை நடத்துனது. ஆமா,
தனக்குன்னு யாராவது இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களா? தனக்குன்னு யாரும் இல்லைன்னு தானே அவங்க சொன்னாங்க.
மக்கள் நீங்க தான் இருக்கிறீங்க, அது அரசியலுக்காக சொல்லியிருக்கலாம்.
ஆ அப்பனா ஏன் பொதுவெளியில எங்கேயுமே? சரிங்க, இப்ப சசிகலா அவர்களுக்கு தெரியும்ல, பர்சனல்லாம் இவங்க யாருக்கும் தெரியாது, டிடிவிக்கு தெரியும்ல, இவங்க யாராவது வந்து இத்தனை மாசத்துல எங்கேயா பேசியிருக்காங்களா?
ஆமா ஆமா, துட்டு மாமே, மாமே மணி துட்டு
அப்போ அதிமுக வந்து யாரையுமே அப்ப அப்படியான ஒரு கிளைமா எடுத்து வைக்கணும்ல, இவங்க எல்லாம் காசுக்காக தான் என்ன கிளைம் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
அப்படியே சொல்லுங்க.
அப்படியான கிளைமே இவங்க வைக்கல. அப்போ அதிமுகவோ இல்ல வேற எந்த கட்சியாவது, பிரதான எதிர்கட்சியா திமுக இருந்திருக்குது அதிமுகவுக்கு, அவங்க என்னைக்காவது இந்த மாதிரி இவ்வளவு பேர் வந்திருக்காங்கல்ல எங்கேயாவது அங்கீகரிச்சு பாருங்க அவங்க வாரிசுன்னு சொல்றாங்க, அவங்களையும் அதிமுக எந்த இதுவும் பார்த்த மாட்டேங்குது அப்படின்னு எங்கேயாவது கேட்டிருக்காங்களா?
ஆமா இல்லையே,
ஆனா பாஜக செய்யுதுன்னா அதோடைய பொருள் என்ன?
என்ன செய்யுது?
அமித்ஷா கூப்பிட்டு இந்த ஜெயலட்சுமியை சந்திச்சிருக்கிறாரு.
ஆ
சந்திச்சு ஏங்க என்னங்க பேசுனீங்க அப்படின்னா அந்த அம்மா சொல்றாங்க, அது அதிமுக அப்படி வந்து 4-5 உடஞ்சு கிடக்குது, அதனால இவங்க எல்லாத்தையும் மீட்கணும்னு சொல்லி நான் வந்து அமித்ஷா அவர்கிட்ட பேசினேன், அவரும் போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வாங்க நான் என்னன்னு பேசிட்டு சொல்றேன்
என்னடா பேசுற? ஓபிஎஸ்க்கு டைம் கேட்டு கொடுக்கல அவரு, இந்த பொண்ணு டைம் கேட்டு கொடுத்து பேசிட்டு வந்தாரா?
கொடுத்துருக்குறாங்க.
இந்த பொண்ணு போய் சொன்னா என்ன பண்ணுவோம்?
பார்த்து பேசி
என்ன ஆதாரம் இருக்குது?
எப்படி ஹோம் மினிஸ்டர் வாசல்ல நின்றுட்டு டெல்லியில நின்றுட்டு பேசினா பொய்யாது?
ரோட்ல போறவன் வரவங்கலாம் சொன்னா நீ நம்புவியா? என்ன ஆதாரம்? 1000 பேர் சொல்லலாம். தனுஷ் என்னோட புள்ளன்னு தான் ஒரு கிளைம் வந்துச்சு இடையில.
ஏன் போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. மீட் பண்ணிட்டு வந்து அவங்க வாசல் நின்று பேசியிருக்கிறாங்க.
தம்பி அதெல்லாம் என்ன தம்பி, அதெல்லாம் என்ன தம்பி? இப்போ சீமான் கூட நல்லா ஒன்று நான் சொல்றான், நம்பிடுவே நீ?
ஏன் அதுவும் ஒருத்தவங்க மீட் பண்ணிட்டு வந்து பேசுறது ஒண்ணா?
ஆதாரத்தை கொடுக்க சொல்லு.
ஏன் அவங்க மீட் பண்ணிட்டு வந்து அவங்க வீட்டு வாசல்ல தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஏன் பாஜக மறுக்கல?
ஓ, அவங்க வீட்டு வாசல்லையா? அமித்ஷா வீட்டு வாசல்லையா?
ஆமா, அப்புறம் என்ன அந்த அம்மா வீட்டு வாசல் இல்லையா?
நான் இங்க சென்னையில் டிஜிபி ஆஃபீஸ் நினைச்சேன்டா.
டெல்லியில ஹோம் மினிஸ்டர் ஆபீஸ் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்குது அந்த மாதிரி விளையாட்டான்னு கேட்கறேன் நானு.
அப்படியா? சரி சரி. அப்படியா? ஓபிஎஸ்க்கு இந்த தைரியம் கிடையாது, இபிஎஸ்க்குமே இந்த தைரியம் கிடையாதுடா.
அவரே 3 காரி மாறி போய் தான் பாக்குறாரு.
இல்லை, ஏடிஎம்கேல எவனாவது அமித்ஷா வீட்டு வாசல்ல இது வரைக்கும் இன்டர்வியூ கொடுத்துருக்கானா? பெண்ணா பெண்ணு தான்டா, எப்படி நின்று தைரியமாக கொடுத்துருக்காங்க பத்தியா?
ஆமா,
இதுக்கே உங்களுக்கு வந்து ஒரு ராயல் சொல்லிட்டு வைக்கணும் நான்.
வைங்க வைங்க, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வேற திரும்பி கூப்பிட்டுருக்காங்களா?
ஆமாண்டா, இதுக்கே ஒரு டயட்டு. எவனாவது தன்மானத்தை பேசி பேசுகிற எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி ஒரு பைட்டு கொடுப்பாரா?
ம்.
பேச முடியுமா? அமித்ஷான்னு வாயில வருமாடா அந்த ஆளுக்கு?
அவரு அம்சா. அவருக்கு இது தப்புனே, இது தப்புனே.
எத்தனை வாட்டியா? 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி சொல்லுவாங்களோ வேற.
யாரையுமே வந்து பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது. அவருக்கு கொஞ்சம் நாக்கு பெறலுங்கிறதுக்காக சொல்லுவீங்களா?
எனக்கும் தான்டா பெறலும், உனக்கும் தான் பெறலும்.
எல்லாருக்கும் தான் பெறல, அதுக்காக நீங்க அதை வச்சு கலாய்ப்பீங்களா? இது தப்புனே.
நாங்களே இல்லடா.
ஆமா, அவர் வாயில அமித்ஷாங்கிற பேர் ஒரு மாதிரி இருக்கிறீங்க, அவர் வாயில எப்படி வரும்? அவருக்கு அம்சான்னு தான் வரும்.
ஓகே, அது மாதிரி எம்ஜிஆர் எம்ஜிஆர் இல்லடா, ஷார்ட்கட் சொல்றது இல்லையா சென்னையில்?
அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி போயிரு. எம்ஜிஆர் எம்ஜிஆர்
இப்போ என்ன மாமே, ஏ துண்டியா சாப்பிட்டியா, நாசா துணியா, அந்த மாதிரி ஷார்ட் டைம் கீரை நல்லா கீரையா இல்லையா, அது மாதிரி அது ஹம்சா.
அந்த மாதிரி அந்த மாதிரி இது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, தன்மானம் தான் எனக்கு பெருசு, ஆட்சி அதிகாரம் பெருசு இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க.
ஆ
உங்கள் கட்சி அங்கீகரிக்காத, உங்களை எதிர்த்து அரசியல் பண்ணுகிற எந்த கட்சியாவது நீங்கள் யோசிச்சு பாருங்க.
ஆ
திமுகவில் இருக்கிற ஏதாவது ஒரு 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 தெருமுனை கூட்டத்திலேருந்து பேசக்கூடிய ஒரு பேச்சாளர் கூட இது வரைக்கும் ஏன்பா அந்த அம்மாவுக்கு வந்து இத்தனை பேர் கிளைம் பண்ணுறாங்களே, இது என்னப்பா ஏது அப்படின்னு பர்சனல் அட்டாக் பண்ணி பேசி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இது வரைக்கும் இந்த மேட்டர் தொட்டு விமர்சிச்சிருக்காங்களா யாராவது?
இல்லை இல்லை
இப்போ அதிமுக தரப்பு வந்து பர்சனல் அட்டாக் வந்து திமுக தரப்பு மேலே வந்ததுன்னா அதுக்கு கவுண்டர் பண்ணுவாங்களே தவிர, இப்படி இத்தனை பேர் கிளைம் பண்ணிட்டு வராங்களே இதோடைய உண்மை என்ன அது என்னன்னு எங்கேயாவது ஆபாசமா பேசி பார்த்துருக்கீங்களா நீங்க?
இல்லை இல்லை. ஆ
அப்ப யாருமே உங்களை எதிர்த்து அரசியல் பண்ற கட்சிகள் கூட இந்த பாயிண்ட்டை தொடர்றது கிடையாது. ஆனா உங்க கூட கூட்டணியில் இருக்கிற ஒரு ஆள் அவங்கள வந்து அங்கீகரிச்சு கூப்பிட்டு உட்காந்து பேசி, நான் பேசி சொல்றேன் அடுத்த வாரம் வாங்கன்னு அடுத்த வாரத்துக்கு சேர்த்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாருங்க. உங்களுக்கு கூட அப்பாயின்மெண்ட் லேட்டா கொடுக்குறாரு, அவங்களுக்கு பாருங்க அடுத்த வாரத்துக்கு இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு. இது மட்டுமா, கட்சியை விட்டு நீங்க செங்கோட்டையனை நீக்கினீங்களா இல்லையா?
ம் ம் நீக்கினாரா?
நீங்க நீக்கணும் பொறுப்புல இருந்து.
கட்சியை விட்டு நீங்களடா, ரெண்டு வேற வேறடா. ஏதாவது கொளுத்தி போட்டு போவா, இன்னொரு அட்டாக்கு போடாத.
சரி ஓகே.
நீ கட்சியிலிருந்து நீக்குவது என்பது வேறு, கட்சியின் பொறுப்பிலிருந்து நீக்குவது என்பது வேறு.
ம் அது வந்து ஒரு மெசேஜ். ஓ, நீ ஒரு சீனியரு, நானா வளர்க்குனா சரியா இருக்காது, அதனால பொறுப்பு விட்டு மட்டும் விளக்குறேன், நீயா விலகிக்க அப்படிங்கிறது.
இல்லை நான் என்ன கேட்குறேன், அதிமுகவுக்கு ஒருத்தருக்கு கூட வாடா அந்த இதுவே இருக்காது. யாருமே உப்புலாம் போட மாட்டாங்களா?
அதுதான் நம்ம கேட்குறோம், தன்மானம் தான் சேர்க்கறது இல்லை போல இருக்கு.
இல்லை வயசாயிட்டுங்கனால குறைச்சிட்டாங்களா? தெரியல. நல்ல விஷயம், அது உடம்புக்கு நல்லதுதான். சேர்க்கறது இல்லை போல இருக்கு.
ஆமா.
யாராவது ஒருத்தர் பொங்கி எழுந்தது. இப்போ அன்வர் ராஜா வந்தார்ல கெத்தா, ஆமாங்க நான் கட்சியில் இருந்தவன், என்னால் இனிமேல் இங்கே வந்து தொடர முடியாதுங்க, எனக்கு நான் வந்து கட்சியில் கொள்கையில இருந்து பழகிட்டேங்க, அவர்கிட்ட சொன்னோங்க, 5 பேர் சொன்னோங்க, கேட்கலங்க, நான் இங்கே வந்துட்டேன்னு கெத்தா வந்தார்ல.
இல்ல நம்ம என்ன கேட்கறோம்னா,
அந்த மாதிரி ஏன் வந்து செங்கோட்டை வர மாட்டேங்கிறாப்புல?
அவர் வர்றாரு வரலங்கிறதுல கேள்வி இல்லைண்ணே, அது இல்லை கேள்வி.
இல்லடா இப்படியா இருக்காருங்க, எப்படிடா அது?
நம்ம கேள்வி என்னன்னா, உனக்கு தன்மானம் தான் முக்கியம், ஆட்சி அதிகாரம் முக்கியம் இல்லைன்ட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், ரைட்டு. நீங்க கட்சி பொறுப்புல இருந்து விலக்கி வைக்கிற ஒரு ஆளை அமித்ஷா கூப்பிட்டு மீட் பண்றாரு. உங்க கட்சியோ உங்களை எதிர்த்து அரசு செய்கிற எந்த கட்சியுமே அங்கீகரிக்காத நபர்களை எல்லாம் ப்ரீவியஸாவே அப்பாயின்மெண்ட் கொடுத்து அமித்ஷா மீட் பண்றாரு. உங்க கூட்டணியில உங்க கூட இருக்கிற நட்பு சக்தியா நீங்க பாக்குற ஒரு கட்சி பாக்குதுன்னா, அப்போ உங்களுடைய முடிவுகளுக்கு அந்த கட்சியோ அந்த நபரோ என்ன மரியாதை கொடுக்குறாங்க? நீங்க எடுக்கிற முடிவுகளுக்கு அவங்க கொடுக்குற மரியாதை என்ன? உங்களுக்கு கொடுக்குற மதிப்பு தான் என்ன? அப்ப இப்படி உங்களை நடத்துற ஒரு நபர் கூட நீங்க பயணிக்கணுமா?
அமெரிக்கா
உண்மையிலுமே தன்மானம் தான் முக்கியம்னா நீங்க உடனே எப்பா டிடிவி வந்தார்ல, எங்களுக்கு வந்து இந்த கூட்டணியோட ஒப்பு இல்லைங்க, அவங்க பேசலாம் டேர்ம்ஸ் எங்களுக்கு ஒத்து போகலைங்க, நான் வெளில வரேன்னு பேச்சுக்காக சொல்லிட்டு வந்தாப்புல இல்ல, நீங்க அப்படி சொல்லிட்டு வரணுமா இல்லையா? ஏன் வரமாட்டேங்கிறாரு?
யாரு யாரு இதானே இந்த மட்டும் இதுதான் தம் கட்டி பேசுறியா நீ?
எடப்பாடி தான். ஏன் எனக்கு தன்மானம் தான் முக்கியம், ஆட்சி அதிகாரம் முக்கியம் இல்லைன்னா வரணுமா இல்லையா?
ஏன்னா அதனால ஏன்னா லூஸ் நான் 8 வருஷமா ஒரு உப்பு போட்டு சாப்பிட்றதுல தெரியாதா உனக்கு?
தெரியாதே.
ஏண்டா இதைத்தான் நீ சொல்ல போறேன்னா நான் முன்னாடியே கட் பண்ணிட்டு போட்டேன் உன்னைய. 2 நிமிஷம் டெட் ஃபுட்டேஜுங்க. நீ செங்கோட்டையும் பேசுற நினச்சிக்கிட்டு இருக்கேன் நானு.
இல்ல நான் இவருக்கு எடப்பாடி கேட்கிறேன். இப்ப நான் என்ன கேட்கிறேன்,
அது வேஸ்ட் வேணா, டெட் ஃபுட்டேஜ் பூரா இனிமேல் பேசாத
இல்ல இப்போ ஒரு கூட்டணியிலிருந்து கூட உங்களால எதிர்குரல் எழுப்பிட்டு நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களோட முடிவுகளை துச்சமா மதிக்கிற ஒரு ஆளு, இல்ல உங்களை கேவலப்படுத்துற ஒரு ஆளுக்கு எதிராகவே உங்களால பேச முடியலையே.
தம்பி. ஏ தன்மானம் தான் முக்கியம்னா அண்ணாமலை வந்து தற்கூரி பழனிசாமிக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னப்பயே பதில் சொல்லியிருக்கணுமே.
ம்
அண்ணாலாம் ஒரு ஆளு மசரான்னு கேட்டான் அண்ணாமலை, அதுக்கே பதில் சொல்லலை.
ம் ம்
அண்ணா பெரியாரை பத்தி திருப்பரங்குன்றத்துல வந்து ஒரு ஏவி வீடியோவில் வந்து தப்பு தப்பா பேசுறாங்க, அதுக்கு பதில் சொல்லலை.
இழிவுபடுத்தி போட்டாங்க ஏவி. ம்
என்ன எதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க?
அப்ப
அதிமுக கட்சி ஒரு ஊழல் கட்சின்னு பேசியிருக்கிறாப்புல அண்ணாமலை.
அண்ணாமலை இவரே சொல்லியே, ஜெயலலிதா சொல்லல.
இதுலலாம் வர தன்மானம் இதுல வந்துட போதா?
இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ குறைஞ்சபட்சம் உங்களோட கூட்டணி கட்சியில் ஒரு அரசியல் கூட்டணியிலேயே உங்களால் எதிர்குரல் எழுப்ப முடியலையே, நாளை நீங்கள் கேட்குறாப்புல உங்ககிட்ட ஆட்சி பொறுப்பை கொடுத்துவிட்டு பாஜக வந்து எப்பா போதும் கொஞ்சம் நவுந்து உட்காரு, நான் நயினாரை கொஞ்ச நாள் உட்கார வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுவீங்க.
அதான் அதான்
அதான் நடக்கும். அப்போ எந்த கோப்பு கொடுத்தாலும் பார்க்காம ஏன் கையெழுத்து போடியா அப்படின்னா கையெழுத்து போட்டுருவீங்க. அப்போ அதான் நடக்கும், அதான் நடக்கும். உங்களால் கூட்டணியே ஏற்று கேள்வி கேட்க முடியல.
யாரு நீ வேற கையெழுத்து போடுறது தனி ஆள் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு செய்தியா?
அவங்க போட்டுருவாங்க.
டெல்லியில போடும் போதே போட்டு அனுப்பிச்சிருவாங்க. நீ எல்லாம் ஒன்றும் கஷ்டப்பட வேணாம், நீ காது குத்துக்கு போ, நான் போட்டு அனுப்பிச்சுட்டா சும்மா ஜஸ்ட் ஐஏஎஸ் விட்டு ரிலீஸ் பண்ண சொல்லு, ப்ரெஸ் ரிலீஸ் பண்ண சொல்லு, அந்த லெவல் தான் தம்பி.
தெரிஞ்சுக்க, அவ்வளோதான்.
இப்போ அடுத்த ஆட்சிக்கு வந்துட்டா தலைமையகம் வந்து இது ராயப்பேட்டை கிடையாது, டெல்லி தான்.
ம் ம் டெல்லி தான் இப்பயே.
இப்போ டெல்லி தலைமை ஆஃபீஸ் தானே போயிருக்காப்புல.
அதனால கட்சியில பிரச்சனை.
தம்பி, டெல்லி அதிமுக கிளை தான் தமிழ்நாடு அதிமுக, புரியுதா? அதெல்லாம் மாதிரி ரொம்ப நாள் ஆகுது.
அப்ப அப்பையில இருந்து இப்போ வரைக்கும் எடப்பாடி சொல்றது போலயே அதிமுக என்னைக்கு நாங்க என்னைக்கு யாரையும் பழிச்சுக்கிறது இல்லைங்க, நாங்க பாட்டுக்கு போறோம் அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. இப்படியான ஒரு ஆள் வந்து நம்ம தமிழ்நாட்டை ஆளணுமா அப்படிங்கிறது.
இது வரைக்கும் டிடிவி தினகரன் வந்து உள்ள என்டிஏ கூட்டணியில் இருந்தாப்புல என்னைக்காவது ப்ரெஸ் மீட் கொடுத்து பார்த்துருக்கியா?
ம்
ஏதாவது வெளில வந்துச்சா? இத்தனை முன்னாடியே பரபரப்பா இருப்பாப்புல. அந்த என்டிஏவோட சேர்ந்து 3 வருஷம் ஆகுதா, 2 வருஷம் ஆகுதா?
இருக்கும் சொல்லணும்.
எங்கடா டிடிவி இந்த ப்ரெஸ்ஸை பயங்கரமா ஹேண்டில் பண்ற ஒரு பர்சனாலிட்டி இருந்தார், எங்கடா அவரு, எங்கடா திராவிட சிசு எங்கடான்னு பார்த்தா ஒன்றும் சவுண்டா காணோம்.
எங்க அந்த திராவிட சிசு?
வெளியில வந்ததுல இருந்து 3 நாள் ஆகுது. திராவிட செல்வரை பத்தி தான் நீங்க பேச்சு போயிட்டு இருக்குது. அதான் அவரு டாக்டிக்ஸ். அவருக்கு இருக்கிற அந்த அரசியல் அறிவு கூட இந்த விஜய்க்கோ இந்த சீமானுக்கோ இந்த எடப்பாடி பழனிசாமிக்கோ கிடையாது.
ம் ம் தேவையில்லைங்கிறேன்.
டெய்லி அதாவது அதிமுக bjp யை வந்து எதிர்த்து பேசிவிட்டு அவங்களாம் ஒரு ஆளே கிடையாது, தமிழ்நாட்டை வந்து சீரழிக்கிறாங்க கண்ணா பின்னாடி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு அப்படியே அடுத்தாப்புல போய் bjp யில் சேர்ந்தாப்புலையே, எப்படி நைசாப்புல போய் சேர்ந்து அங்கே இல்லை வெளியில வந்துட்டு நான் சொல்லிட்டு இப்ப திராவிட சிசுவை பத்தி பேசிட்டு இருக்கேன், திராவிட இப்ப வெளில வந்துட்டாப்புல, இப்போ வந்து பேசுறாப்புல பாரு எப்படி இருக்காங்க பத்தியா?
ம் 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 தன்மானம்ங்கிறது தான். தன்மானம் அவருக்கும் தன்மானம். இது ஒரு டைப் தன்மானம்.
ஆ
அதனால வந்து எப்பேற்பட்ட ஆட்கள் வந்து உங்களை ஆளணும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிங்க.
ஆ.